ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ மார்க்கெட்டுக்கு போயிருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. சோளக்கருது வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். சோளக்கருதுனா முத்துச்சோளக்கருது. இதை நம்ம சாதாரணமாகவே உரிச்சிட்டு, இந்த பட்டையெல்லாம் உரிச்சிட்டு நம்ம கருதை உப்பு போட்டு அவிச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடும். இதில் அவ்வளோ ஒரு ஹெல்த்து, உடம்புக்கும் நல்லது சோளக்கருது. முத்துச்சோளக்கருதுலேயே ஒரு விடுகதை ஒன்று இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த கதையை கேட்டால். அந்த விடுகதை வந்து என்னன்னு கேட்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் சொல்கிறேன். இது சோளக்கருது. இதில் வந்து நம்ம வந்து இந்த ஒவ்வொரு பட்டையாக இருக்குது பாருங்க. இந்த பட்டையை நம்ம உரிக்கும்போது ஒரு கதை வருது. பட்டையை பட்டையை உரித்து, 16 பட்டையை உரித்து, முத்து பட்டையை உரித்து ஒரு முத்துச்சோள கருது எடுத்தோம். பார்த்தீங்களா? இதை சோளக்கருது அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thanks. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாருங்கள், பட்டையை உரிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் எங்கள் வீட்டுக்காரரு. எத்தனை பட்டை இருக்கு பாருங்க அதில். பட்டையை பட்டையை நீக்கி, 16 பட்டையை நீக்கி, முத்து பட்டையை நீக்கி ஒரு மோதிரம் கண்டெடுத்தோம். அந்த மோதிரம் இதுதான், முத்துச்சோளக்கருது. முத்துச்சோள கதிர் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது சுட்டும் திங்கலாம். சுட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வருது. நாங்களாம் பள்ளிக்கூடம் போகும்போது பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு அம்மா விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதையே அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி சுட்டு, முழுசாக சுட்டு கட் பண்ணி விற்பாங்க. 10 காசு 5 காசுக்கு விற்பாங்க. இப்போ அந்த ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுனால நம்மளுக்கு சின்ன வயசு ஞாபகமெல்லாம் வந்துருச்சு பாருங்க. சுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.